மத்திய அரசின் செயல்பாடுகள் கோயில் கட்டி கொண்டு கோயிலை நம்பி வாக்கு வழங்கல் பொது தேர்தல் நடத்தலாம் என்ற அளவிற்கு பிரதமர் நம்பிக்கொண்டிருக்கிறார். அதை மக்கள் மத்தியிலே தெளிவாக விளக்குவதற்கு இந்தியா கூட்டணி தயாராகி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இப்போது எதை எதையெல்லாம் அவர் வாக்குறுதியாக சொன்னாரோ அந்த வாக்குறுதியை அவர் காப்பாற்றவில்லை என்பது மக்களுக்கு தெளிவாகிவிட்டது. ஒவ்வொருவருக்கும் பதவிக்கு வரும்போது ஒவ்வொரு ஆண்டும் ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்கணும்னாரு, பதினஞ்சு லட்சம் ரூபா பணம் வரும்னு சொன்னாரு, விலைவாசியை குறைப்போம்னு சொன்னாரு, விவசாயிகளுக்கு நீங்கள் போராட்டத்தை ஒத்தி வையுங்கள், உங்களுக்கெல்லாம் குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்யப்படும் என்று சொன்னார். இது மாதிரி விவசாயிகள் தரப்புல உங்கள் வாழ்க்கையை ரெட்டிப்பு மடங்காக உயர்த்துவோம் என்று சொன்னார். மிகப்பெரிய அளவிற்கு இந்தியாவில எல்லாருக்கும் இல்லாத அளவிற்கு ரொம்ப எளிமையா வெளிப்படையான தன்மையினுடைய அரசாங்கத்துல இருக்கும்னு சொன்னார். காங்கிரஸ் ஆண்ட காலத்துல எந்த விதமான ஜனநாயக போக்கும் இல்லை என்று சொன்னார். மாநிலங்களுக்கு உரிமையே இல்லை, என்னையே குறி வைத்திருக்கிறார்கள். குஜராத் முதலமைச்சராக இருந்த காலத்துல என்னுடைய பிணத்தின் மீதுதான் ஜிஎஸ்டி வர வேண்டும் என்று சொன்னார். இப்படியெல்லாம் அவர் எதை எதை சொன்னாரோ அது அத்தனையும் இப்போது தலையீடாக இருக்கிறது என்பதை மறைப்பதற்காக வேலை வாய்ப்புகளால இளைஞர்கள் சங்கடப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எது எது எல்லாம் இந்திய அரசியல் சட்டத்தில பாதுகாக்கப்பட்ட அமைப்புகள், பொது நிறுவனங்களோ அந்த நிறுவனங்கள் சுதந்திரமாக செயல்படுவதற்கு அரசியல் சட்ட ரீதியாக தயாராக இல்லை என்பது பாராளுமன்றத்திலேயே இப்போது நடந்தது. அது மட்டுமல்ல, பாராளுமன்றத்திலே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நடந்திருக்கிறதே என்று கவலை தெரிவித்த நேரத்தில் அதை பற்றி பிரதமர் வந்து பேசுவதற்கு தயாராக இல்லை. மக்கள் நலத்துக்கு அவர் அக்கறை செலுத்துகிறார், பாரபட்சமில்லாமல் நடந்து கொள்ளுகிறார்னு சொன்னால் இப்போது தமிழ்நாடே அதற்கு உதாரணம். மிகப்பெரிய வெள்ளக்காடு பல நேரங்களிலே சென்னை மற்ற பகுதிகளிலே வடக்கேயும் தென் மாவட்டங்களில் நடந்திருக்கிற போது மீண்டும் மீண்டும் அவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். இதுவரையில் எந்த நிவாரணமும் அறி அறிவிக்கவில்லை. அதே நேரத்திலே சாதாரண நிலைகளுக்கெல்லாம் கூட குஜராத் போன்ற மாநிலங்களிலே ஆயிரம் கோடி என்று உடனடியாக அறிவிக்கிறார்கள். நாம் கட்டுகின்ற வரி பணத்தையே நமக்கு திருப்பி கொடுப்பதற்கு தயாராக இல்லை. இருபத்தி ஒன்பது பைசா தான் ஒரு ரூபாய்க்கு நமக்கு கிடைக்கிறது என்று சொல்கிறார்கள். அதே நேரத்திலே அவர்களுடைய அமைச்சர்கள் வந்து படையெடுக்கிறார்களே தவிர எந்த விதமான பலனும் இல்லை. ஆகவேதான் எந்த வகையிலும் தங்களுக்கு ஆதரவு இல்லை என்று சொன்னால் பக்தி மாத்திரையின் மூலமாக தேர்தல் அங்கே அந்த மயக்க பிஸ்கட்டுகளை கொடுத்து எடுப்பதை போல வரலாமா என்று கடைசியிலே ராமரை நம்பியிருக்கிறார். ஆகவேதான் கட்டிப்பிடிக்கப்படாத ராமர் கோயிலை அவசர அவசரமாக திறக்க வேண்டும் என்று நினைத்து அவரே திறக்கிறார். இதுவரையில எந்த நாட்டிலும் இந்த நாட்டிலும் கூட பிரதமர்கள் அடிக்கல் நாட்டி பிரதமர்கள் கடவுள் கோயில்களை திறந்ததில்லை. கட்டிடங்களை திறந்திருக்கிறார்களே தவிர வேறு எதுவுமே கிடையாது. இந்த சூழ்நிலை தான் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை.
இந்தியா கூட்டணியில வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டே எதுவுமே அறிவிக்கல அப்படின்னு சொல்றாங்க.
தேவையில்லை. இப்போ அது உதாரணமா இப்ப மூன்று மாநிலங்கள்ல வெற்றி பெற்றிருக்கிறார்கள, அவர் என்ன சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் அறிவிச்சா போட்டாங்க? முதலமைச்சர் ராஜஸ்தானுக்கு முதலமைச்சர் இன்னார போடுவோம்னு சொன்னார, இல்ல மத்திய பிரதேசத்துக்கு இன்னார போடுவோம்னு சொல்லியிருக்கிறார்களா? கிடையாது. இன்னும் கேட்டால் ஏற்கனவே இருந்த கூட்டணியிலே கூட ஆரம்பத்திலே நான் சொல்றேன், ஏன்னா பொதுமக்களுக்கு மறதி அதிகங்கிறத வைத்துக் கொண்டு அரசியல் நடத்துறாங்க. ஜனசங்கம் என்று இருந்த நிலையில எடுத்தார்களே பாரதிய ஜனதா, அப்ப என்ன இவர்கள் அறிவித்து விட்டுதான் காங்கிரஸ்ல இருந்து உடைஞ்சு அல்லது மற்றவர்கள் அறிவித்தார்களா? பல ஆண்டுகளுக்கு முன்னால இல்லை, தேவையில்லை. அது வந்து அவரவருடைய வசதியை பொறுத்தது. அந்த கூட்டணியை அவருக்கு ஒப்புக்கொண்ட பிற்பாடு கூட்டணி தலைவர்கள் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு யார் யாருக்கு எந்த வாய்ப்பு இருக்கு, ஏனென்றால் அது கூட்டணி. அந்த கூட்டணி அமைப்புல யார் யாருக்கு வாய்ப்பு இருக்கிறதோ அந்த சூழ்நிலை இருக்கிறது, எதை விரும்புகிறார்கள் சொல்லும் போது நிச்சயமாக வரும். அவர்களுக்குள்ளே ஒரு பொது திட்டம் இருக்கிறது. அந்த அடிப்படையான இன்றைக்கு தேவையான ஒரு திட்டம் என்னன்னா, இந்திய அரசியல் சட்டம் காப்பாற்றப்பட வேண்டும். இந்த ஆட்சி மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் மனு தர்மம் தான் இந்திய அரசியல் சட்டமாக ஆகுமே தவிர வேறு கிடையாது. ஆகவேதான் அதை பொறுத்தவரையில பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட், பிரதமர் கேண்டிடேட் வந்து வேட்பாளர் முதல்ல அறிவிக்கணும்ன்ற அவசியம் இல்லை. அது ஜனநாயகத்துக்கு உகந்தது அல்ல. உண்மையான ஜனநாயகம் அவர்களால யார் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்களோ அவர்களால் பிரதமர் தேர்ந்தெடுக்கப்படுவதுதான் நூற்றுக்கு நூறு சரியான உண்மையான ஜனநாயகம்.
இந்தியன் இந்தியன்
மத்திய மத்திய அரசு மேல மத்திய அரசு வந்துட்டு வாக்குறுதிகளை நிறைவேற்றலன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
ஆமா,
மாநில அரசு வந்துட்டு பாத்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவராக ஸ்டாலின் இருக்கிற பொழுது சில வாக்குறுதிகளையும் சில கருத்துக்களையும் சொல்லியிருந்தாரு. அதாவது பொங்கல் பரிசு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு கேட்டிருந்தாரு.
ஆ
பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தணும்னு சொல்லியிருந்தாரு.
சரி,
இந்த மாதிரி பல கோரிக்கைகள், அதாவது பஸ் போக்கு போராட்டம் நடக்குது, அதையும் தீர்த்து வைப்பேன்ற மாதிரி வாக்குறுதி கொடுத்தாங்க. அதுவுமே எதுவும் நிறைவேற்றலையே.
நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க. மத்திய அரசினுடைய நிதி அமைப்பும் மாநில அரசு நிதி அமைப்பும் ஒண்ணு ரெண்டு ஒன்னா? முதல்ல தயவு செய்து தயவு செய்து நான் கொஞ்சம் பொறுமையா இருக்கேன்.
ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி ஜிஎஸ்டியில வர ஐம்பது
நான் கேட்கறதுக்குள்ளேயே நீங்க என்ன நீங்க என்ன மத்திய அரசுக்கு வாதாடுமா? நீங்க நிருபரா கேளுங்க, அதுதான் நம்முடைய, அதான் நானும் செய்தியாளர் தான், பத்திரிகையாளர் தான்.
நிருபராக தான் கேட்டிருக்கேன் நான்.
தயவு செய்து நிதானமா எவ்வளவு வேணாலும் கேளுங்க, எவ்வளவு நேரம் வேணாலும் சொல்லலாம். அதான் மகிழ்ச்சி, அதுக்கு தானே இப்ப சந்திக்கிறோம். இப்ப இந்த அரசு வந்துக்கு ஐந்து ஆண்டுகள், இப்ப எத்தனை ஆண்டு ஓடி இருக்கு? ரெண்டு ஆண்டு முடிஞ்சிருக்கு. அந்த அரசு முடிஞ்சு அடுத்த பொது தேர்தல் வருது. ரெண்டுக்கும் அடிப்படையிலேயே வேறுபாடு உண்டு. அவர்கள் செய்யலன்னு கேட்கறதுக்கு நூத்துக்கு நூறு உரிமை உண்டு. இதுக்கு இன்னும் மூன்று ஆண்டுகள் இருக்கு. அடுத்தபடியா கழுத்தை நெரிச்சு நமக்கு வர வேண்டிய பணத்தையே ஜிஎஸ்டி பணத்தையே உடனே கொடுக்கறது இப்பெல்லாம் திரும்பி திரும்பி சொன்ன உட்பாடு தான் கொடுக்குறாங்க. நான் சொன்ன மாதிரி நம்முடைய இவ்வளவு பெரிய வெள்ளக்காடு நடந்திருக்கு, இதுவரையில திரும்பி திரும்பி கேட்கிறாரு, இதுவரையில எந்த நிவாரணம் வரல. வரலைங்கிறத விட பிரதமர் வந்து ஒரு மனிதாபிமானத்தோட கன்னியாகுமரி பக்கமோ மற்றதில் திருச்சிக்கு வர்றாரு, விமான நிலையத்தை திறக்கிறாரு, அதே நேரத்துல அங்க போகல. அதனாலதான் ரெண்டு ஒண்ணு இல்லைங்க. ஆகவே ரெண்டு வித்தியாசம் இருக்கு. நம்முடைய நமக்கு சுதந்திரமா பணத்தை கொடுக்க சொல்லுங்க, நம்முடைய வருமானம் தான் அங்க போகுது, அதை தான் திருப்பி கொடுக்குறாங்க. ஏன் முதல்ல சேல்ஸ் டாக்ஸ்ங்கிறத இந்தியாவுக்கே வழிகாட்டினது ராஜகோபாலாச்சாரியார், ராஜாஜி தான் வழிகாட்டினார், தமிழ்நாடு தான் வழிகாட்டுச்சு அன்னைக்கு. அதுதான் இந்தியாவுக்கு கொடுத்தது. மாநில அரசுடைய மிக முக்கியமான அத்தனை காரணியும் அங்க இருக்கு இன்னைக்கு. அதே மாதிரி ரயில்வே திட்டங்கள் பார்த்தீங்கன்னா எதுவுமே நமக்கு கிடையாது பூராமே. ஆகவேதான் இது அத்தனையும் இருக்குங்கிறதால கேட்கிறோமே தவிர நமக்கு ஒண்ணும் இல்லை, அது நமக்குள்ள உரிமை, அது வந்து சலுகை இல்லை. ஆனா இன்னைக்கு எப்படி ஆயிட்டுதுன்னா, நாம பிச்சாந்தேன்னு டெல்லிக்கு போய் ஒவ்வொருவரையும் நம்ம கொடுத்துட்டு திரும்பி வாங்குறதுனால பணம் வரலங்கிறாங்க. இவ்வளவு பெரிய பேரிடர்னு வந்தாலே பேரிடர் நிதியை கொடுத்துட்டு அதுல ஒரு பகுதி மாநிலமா கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கு. அதுதான் இப்ப சொல்றது, வேற ஒண்ணு இல்லை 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 அவர் கேட்கணும்.
இந்த சேலம்
நீங்க யாரு? அவர் கேட்க நீங்க எதுக்கு பதில் சொல்றீங்க? உங்க வேலை இல்லை, சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
சேலம் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துல இன்னைக்கு வந்து இவர் வராரு, ஆளுநர் வராரு, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ஆ
ஒரு துணைவேந்தர் வந்து கைது செய்யப்பட்டு ஜாமீன்ல இருக்காரு. இப்ப அங்க வந்து ஆளுநர் வர்றது சரியா? அது எப்படி பாக்குறீங்க?
ஆளுநர் அதுல இருந்து எப்படி நடந்து கொள்கிறார் என்பதற்கு மக்கள் புரிந்து கொள்ள ஒரு நல்ல வாய்ப்பு. மாணவர்கள், பேராசிரியர்கள் மேல மேல வழக்கு இருக்கு. ஆளுநருங்கிறது நூத்தி அறுபத்தி ரெண்டாவது சரத்துப்படி ஆர்டிக்கல் இந்தியன் கான்ஸ்டியூஷன் நூத்தி அறுபத்தி ரெண்டாவது பிரிவின்படி ஆளுநர் என்பது part of the state government. அவர் தான் அவர் தான் அரசாங்கத்தினுடைய பகுதி. அவர் அவர் இல்லாத அரசாங்கம் இல்லை. பை ஆர்டர் ஆஃப் the கவர்னர்னு போடுறாங்க பாருங்க. அப்ப இருந்தா அரசாங்கம் வழக்கு போட்டிருக்குன்னா இவர் கிட்டே போகக்கூடாது. இவருடைய அரசாங்கமே வழக்கு போட்டு வழக்கு போட்ட அரசாங்கத்துல விசாரணை நடந்து கொண்டிருக்கிற போது அந்த நபர் குற்றவாளி என்று மிக தெளிவாக வந்து ஜாமீன்ல இருக்கிற போது இவர் அங்க போகிறார் விசாரிக்கிறாருன்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? மிகப்பெரிய அளவுக்கு. ஆகவேதான் இவர்கள் அதை ஒண்ணும் இல்லாம ஆக்கிறதுக்கு மிரட்டுறதுக்கு போறார், வேற ஒண்ணும் இல்லை. அதிகாரிகள் பாத்தீங்கன்னா கவர்னரே அந்த பக்கம் இருக்கிறாரு, அதனால நீங்க என்ன ஒண்ணும் செஞ்சிருக்க முடியாது, வழக்கில் ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு வழக்கை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கு பிஜேபி ஆள் என்று சொல்வதற்கு உரிய அளவுக்கு வந்திருக்கிறார்.
பல குற்றங்களை ஒரு அடுக்கடுக்காக செய்து கொண்டிருக்கிற ஆளுநர் ரவி இதிலும் தன்னுடைய சுய உருவத்தை காட்டி பிஜேபி அரசியலை இதிலும் அவர் நடைமுறைப்படுத்துகிறார். அதனால்தான் மாணவர்கள், அத்துணை மாணவர்கள் சேர்ந்து இன்றைக்கு எதிர்ப்பு அங்கு கண்டனம் நடத்தி கொண்டிருக்கிறார்.
இப்போ இந்த Indian Penal Code new amendment ஒன்று போட்டிருக்காங்கல்ல, Indian Penal Code new amendment இது போட்டிருக்காங்க. Indian I P C
Indian ah penal code சொல்றீங்க? ஆ ஆ ஆமா.
நியூ அமெண்ட்மெண்ட் ஒன்று இது பண்ணிருக்காங்க, அது எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, வெள்ளை இந்த ஏற்கு ரொம்ப கொடுமையானது. ப பழைய காலத்து தடா பொடா இவைகளுடைய எந்த தத்துவத்தை அடிப்படையில வந்ததோ அதே மாதிரி மனித உரிமைகளை பறிக்கிறதுல நம்பர் ஒன்னு அது. ஏன்னு கேட்டா அது வெள்ளைக்காரனுடைய சட்டத்தை ரவுலட் சட்டம், மிக கருப்பு சட்டங்கள்னு சொன்னாங்க. காலனிய சட்டங்களை போக்கி புதிய சட்டங்களை கொண்டு வரணும்னா அதை விட அதிகமான அளவுக்கு கடுமையா மனித உரிமை பறிப்பு சட்டம். அதை பொறுத்த வரையில நீதிமன்றத்துல நிற்குவாங்கிற ஒரு கேள்வி இருந்தாலும் நாடெங்கும் இருக்கிற வழக்கறிஞர்கள், மனித உரிமையாளர்கள் அதை எதிர்த்து இப்போது குரல் கொடுக்க தொடங்கி இருக்கிறார்கள்.
ஆனா முரசொலியுடைய அலுவலகம் பஞ்சமி நிலத்தில் அமைந்திருக்கிறதா எழுந்த புகார்ல வந்துட்டு எஸ்சி எஸ்டி ஆணையம் புதுசா ஒரு நோட்டீஸ் கொடுத்து விசாரிக்கலாம்னு சொல்லி உயர்நீதிமன்றம் வந்து நேற்று சொல்லியிருக்கு.
ஆமா, விசாரிக்கலாங்கிறதுனாலேயே குற்றவாளிங்கிறது உங்க கருத்தா?
உங்களுடைய கருத்து? என்னுடைய கருத்து இல்ல, உங்களுடைய கருத்து என்னன்னு கேக்குறாரு.
விசாரிக்கலாங்கிறதானே சொல்லியிருக்காங்க. விசாரணைக்கு அவங்க தயாரா இருக்காங்க. ஏன்னு கேட்டா பஞ்சம் நிலம் இல்லைங்கிறதுக்கு ஆதாரங்கள் பூரா இருக்கு, விசாரிக்கலாம் அப்படிங்கிற சொல்றாங்க. விசாரிக்கலாங்கிறதே குற்றவாளியா இருந்தா இன்னைக்கு இவ்வளவு வழக்குலயே ரொம்ப பேர் ஆகவேதான் விசாரிக்க உரிமைன்னு சொன்னா அவங்க தான் தயாரா இருக்காங்க. நாங்க ஆதாரங்களை வச்சிருக்கோம், வந்தேன் விசாரிச்சா ரொம்ப நல்லது. அதனால வந்து அவங்க ஒன்றும் பயப்பட போற அவசியமே இல்லை. நன்றி. வேற ஒன்றும் அவ்வளவுதானே?
ஓகேங்க, நன்றி.
சரி, வணக்கம். நன்றி.